வணக்கம், நான் உங்கள் அழகன். இன்னைக்கு வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகனுடைய தலைவர் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா சாட்டையால் அடிச்சு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. எவ்வளவோ இன்னல்கள் இந்த உலகத்திலையும் சரி, நாட்டிலையும் சரி, மாநிலத்திலையும் சரி நடந்துகிட்டே தான் இருக்கு. கடுமையான சூழ்நிலையில கூட ஏற்பட்ட பல விஷயங்கள் இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு என்று இப்போ பேசக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட பெண்களுக்கு இன்னல்கள் ஏற்பட்டது. மீடியா அதெல்லாம் பெருசு பெருசு காட்டினாலும் ஒவ்வொரு சாதாரண குடும்ப பெண்களோட பாதிப்புகள் வந்து அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நிர்பயா கொலை வழக்கு அந்த மாதிரி நிறைய பெண்களோட வாழ்க்கை வந்து சீரழிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் வந்து இந்த கேள்வியை முன்வைக்காத பல தலைவர்கள் இன்னைக்கு வந்து பயங்கரமா விமர்சனம் பண்றாங்க. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம எடுக்கும்போது காலம் சரியான மருந்து. காலம் வந்து மாற மாற எல்லாமே கடந்து போயிடுவோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நம்ம எதுவுமே எடுக்கிறது கிடையாது. ஒரு பிரச்சனை வந்த பிறகுதான் அதை தடுக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம வழக்குகளா இருக்கட்டும், அதை நோக்கியே போயிட்டு இருக்கு. பிரேக்கிங் நியூஸ் ஓடிக்கிட்டே இருக்கு. அடுத்தடுத்த நியூஸ் வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்காங்க. இது வந்து சொல்யூஷன் இல்லை. ஒரு பிரச்சனையை வந்து சால்வ் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு தான். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காத காரணத்தினால அந்த பிரச்சனை நடந்த பிறகு அதுக்கான ஆயத்தப்படுறோம் நம்ம. ஆனா அந்த பிரச்சனைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து முன்னிலைப்படுத்தி அதை வழிநடத்தக்கூடிய வந்து அரசும் சரி, அரசு அலுவலகமும் சரி, இதை சரியான முறையில கையாளர்கள் தான் நான் இதை உண்மையா பதிவிடுகிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்த வழக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு கட்சியினுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்கள் இது நடந்ததாக சித்தரிக்கப்பட்டு ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. இது மாதிரி இருக்க ஒரு நம்மளோட ஒரு சுய ஒழுக்கம்ங்கிறது நம்ம கண்டிப்பா வேணும். என்ன அப்படின்னா, சுய ஒழுக்கங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாம பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுய மரியாதை, சுய ஒழுக்கம் இதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு ஊராக இருக்கட்டும், ஒரு மாவட்டமாக இருக்கட்டும், ஒரு மாநிலமாக இருக்கட்டும், ஒரு நாடாக இருக்கட்டும், ஒரு உலகத்தில் எது வந்தாலும் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஒரு பல பேர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறு தவறு செய்தாலும் சரி, அதை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை விளம்பரப்படுத்தி தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வது ஏற்புடையதல்ல. ஒரு பிரச்சனை வராது என்பதை தடுப்பதற்கான ஆயத்த பணிகளை நம்ம ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதில் விளம்பரப்படுத்துவதற்காக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டால் அது மிகையாகாது, அது ஏற்புடையதாக இருக்காது. அரசை விமர்சிப்பதாக இருக்கட்டும், பல தலைவர்களை விமர்சிப்பதாக இருக்கட்டும், அது ஏற்புடையதாக இருக்காது. எல்லாருமே வந்து ஒரு பிரச்சனை வரும்போது தான் தூக்கி வச்சுக்கிட்டு அதை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. இதனால நான் இந்த பிரச்சனை வராமல் இருப்பதற்காக சாட்டையால் அடிச்சு அவர் தன்னோட எதிர்ப்பை அப்படி தெரிவிக்கிறாரு. அப்படி எதிர்ப்பு தெரிவிக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அவர் பயங்கர விமர்சிக்கப்படுகிறார். அது வந்து ஒரு தேவையற்ற செயலாக நான் பாக்குறேன். அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை தான் நான் பாக்குறேன். ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி எல்லாம் யோசிக்காம திடீர்னு வந்து நான் திமுக அரசை வந்து இதுல இருந்து ஆட்சியிலிருந்து நீக்கிற வரைக்கும் நான் என்னோட போராட்டம் போயாது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏற்புடையதாக இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் அவர் வந்து மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கிறது. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நாள் கூட குரல் கொடுத்தது கிடையாது. இன்று வந்து சட்டையை கழட்டிட்டு நான் வந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படின்னா பயங்கரமான விமர்சனத்துக்கு தான் ஆளானார் அவர். அவர் எண்ணங்கள் வரவேற்புடையதாக இருக்கட்டும், கண்டிப்பா வரவேற்போம். ஆனால் இது வந்து ஒரு ஊரால் முடிவெடுக்கக்கூடியவர் அல்ல. பல தலைவர்கள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்து அது இந்த நாட்டு மக்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவெடுக்க வேண்டும். எங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மட்டுமே மாற்றம் ஏற்படும், எங்கள் மாநிலத்தில் அந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறது, அங்க அண்டை மாநிலங்களில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை என்பது நம்ம பார்க்கக்கூடாது. பெண்கள் பாதுகாப்பு என்பது பொதுவானது. அந்த பெண்கள் பாதுகாப்பானது என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதோட பங்கு வந்து எல்லாருக்குமான இருக்கிறது. இதை வந்து ஒருவரை நாம் குற்றம் சொல்லி, ஆட்சியை குற்றம் சொல்லி, அரசை குற்றம் சொல்லி நாம் கடந்து செல்ல முடியாது. இது ஒரு தனிப்பட்ட மனிதருடைய பங்கு கூட இருக்கிறது. அந்த இடத்துல எத்தனை பேர் இருந்திருப்பாங்க, அதை கூட தட்டி கேட்டிருக்கலாம். ஒரு பல்கலைக்கழகத்தில், ஒரு கல்வி நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்கிறது என்றால் அது ஏற்புடையதாக இல்லை. எத்தனையோ விஷயங்கள் நாம் பார்க்கிறோம், பெண்களுக்கு இழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் நான் வந்து அதை வன்மையாக பதிவிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதுபோல இந்த வழக்கையும் நான் அந்த மாதிரி தான் பார்க்கிறேன். யாரோ ஒருத்தர் தவறு செய்யும் பொழுது தன்னுடைய பணபலத்தையோ பொருளாதார பலத்தையோ வைத்து அதை வந்து அழித்து விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சாதாரண குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து அது வெளியே தெரியாம போயிடுது. மீடியாங்கிற ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெருசா அது பூதாகரமா ஆகாது. இதை நான் ஏன் இவ்வளவு தூரம் எடுத்து நான் பேசுறேன் அப்படின்னா, விளம்பரங்கள் இல்லை, பிரச்சனைகளை வந்து தீர்க்க வேண்டுமே தவிர பிரச்சனைகளை பெரிதாக கொண்டு போய் அதை வந்து விமர்சனத்துக்காக நான் பேசவில்லை. விமர்சனங்கள் வந்து யாரு வேணாலும் விமர்சிச்சுட்டு போயிடலாம். ஆனா அந்த இடத்துல நின்று சொல்யூஷன் எடுக்கிறது தான் அதுல கஷ்டம். வாழ்க்கை வந்து எல்லாருமே வாழ்றதுக்கானது. பெண்களும் அது சம உரிமையோட சம இடத்துல வாழணுங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும். இந்த விஷயத்தை வந்து என்ன மாதிரியான ஹேண்டில் பண்ணணும், காவல்துறையா இருக்கட்டும், பொதுமக்களுக்கும் இதுல வந்து ஒரு உடன்பாடு இருக்கிறது. காவல்துறை தான் இதை செய்ய வேண்டும் என்பது கட்டாயம் கிடையாது. ஒரு இன்னல் ஒரு இடத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு இழிவான சூழ்நிலை ஒரு இடத்துல நடக்கிறது என்றால் அதை வந்து தனிப்பட்ட முறையில் கூட அதை தட்டி கேட்கான வாய்ப்பு உருவாக்க வேண்டும். நீ யார் என்ன கேட்கறதுக்கு அப்படின்னு கேட்கிற உலகம் தான் இன்னைக்கு இருக்கே தவிர தட்டி கேட்கறதுக்கான வாய்ப்பா நான் யாருமே நான் சொல்லல. இது வந்து கண்டிப்பா மாறணும். அந்த ப்ரிவென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கணும். இது வந்து ஒரு தன்னோட குடும்பத்துல நடந்தாலும் சரி, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு அவமானம், அந்த அவமானத்தை யாரு திரும்ப பெறுவது? இனி தலைமுறை தலைமுறையா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அவமானத்தை யாராலுமே தீர்க்க முடியாது. அந்த மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். உறவினர்களுடைய ஒரு நல்ல ஒரு போக்கு இருக்காது. மற்றபடி பல விஷயங்களை நான் இது மாதிரி யோசிச்சுதான் நான் சொல்றேன் இந்த விஷயத்த. கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த விளம்பரமா இதை பார்க்காம ஒரு தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கையை பார்த்து இதை கண்டிப்பா நீங்க எல்லாருமே இது பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஏதாவது பேசுறது கொஞ்சம் தவறாக ஏதாவது இருந்தது அப்படின்னா எனக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னோட இதை வந்து நான் மாடுலேஷன் வந்து மாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நான் பாக்குறேன். Thank you.